ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்போதே உன்னிடம் தனியாக பேச வேண்டும். ஏன் இப்படி தனிமையில் உட்கார்ந்திருக்கிறாய்? தனிமை உன்னை வாட்டுகிறது என்றால் நீ வேறு மாதிரியாக இந்த சூழலில் நினைத்து விடக்கூடாது. கவலைப்படாதே. இன்றைய நாளில் அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டமாக நல்ல நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கு நான் எத்தனை முறை சொல்லி இருக்கிறேன், ஒரு விஷயத்தை நிறுத்தி வைத்திருக்கிறேன் என்றால் அதில் பல காரணங்கள் இருக்கும் என்று. பதட்டப்படாதே. நடத்த வேண்டிய நேரத்தில் நிச்சயம் நடத்தி காண்பிப்பேன். உன் சோதனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. அதனால்தான் நீ இப்போது கரையேறும் காலமாக விடிந்துள்ளது. நிம்மதியான மனதோடு இரு, எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். தனிமையில் இருக்கிறாய் என்று கூறினேன். தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. இந்த நேரத்தில் பெரும் மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். நீ நினைத்தது நடக்கப் போவதால் தான் நான் இப்படி சொல்கிறேன். உனக்குத்தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேனே. தன்னம்பிக்கையோடு ஜெயிக்கணுங்கிற போராட்டத்துக்கு தயாராக இரு. அப்படி முடியலேனா அதை தோத்ததாகவே நினைத்து கொண்டு அதிலிருந்து வெளியே வந்துவிடு. குழப்பம் கூடவே கூடாது இந்த நேரத்தில். ஏன் எப்போதுமே தோல்வி கிடைக்கும்னு நீ நினைக்கிறாய்? முடிந்தால் போராடி ஜெயித்து காட்டு. இல்லையேல் உன் முயற்சியை மட்டும் கூட்டிக் கொண்டே இரு. உன் உழைப்புக்கு பலன் இருக்கிறது. வீணாக ஒரு காரியத்தில் நம்மால் முடியாது அப்படிங்கிறதவே நீ நினைக்கக்கூடாது. அப்படிப்பட்டதில் இறங்கவும் கூடாது. அந்த விஷயமே உனக்கு தேவையில்லைன்னு விட்டுட்டு அடுத்த காரியத்துக்கு செல்ல வேண்டும். பயப்படக்கூடாது. எடுத்த காரியத்தை முடிக்காமல் செல்ல வேண்டும். அப்படி எடுத்த காரியத்தில் தடங்கள் வந்தால் அதை விட்டுட்டு அடுத்த இடத்திற்கு செல். கோழையாக மட்டும் இருக்கக்கூடாது. என்னால் முடியாது என்று மட்டும் நினைக்கக்கூடாது. நேரம் சரியில்லை என்று நினைக்கக்கூடாது. அதே நேரத்தில் கவனக்குறைவாகவும் இருந்துவிடக்கூடாது. அதற்கு என்ன காரணம், ஏது காரணம் என்று கண்டுபிடித்து அதற்கான முயற்சியில் ஈடுபடணும். நிச்சயமாக உன்னோடு நான் துணை நிற்பேன். அளவுக்கு மீறி எதையும் யோசிச்சு யோசிச்சுட்டு ரொம்ப குழம்பி போயிருக்கிறாய். வேண்டாம். குழப்பம் மேலும் மேலும் குழப்பத்தைத்தான் தரும். அடுத்த கட்டத்திற்கு நகர விடாது. ஒன்று முடியறதுக்குள்ளே என்ன பிரச்சனை வரும்போதுதான் இருக்கும், வந்து கொண்டு தான் இருக்கும். வருவது போல் இருந்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு படபடப்பு ஆகிவிடும். நிலையான கவனத்தை செலுத்த முடியாமல் இருக்கும். எதிர்கொண்டு விடு. எதிர்கொண்டால்தான் வாழ்க்கை. எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும். அடிபட அடிபட தானே அனுபவம் கிடைக்கும். அனுபவத்தில் தானே தெளிவு பிறக்கும்.
ஆனால் ஒன்று, முடிவதை மட்டும் செய், முடிகிறதை மட்டும் செய், உன்னால் முடியும் என்று நம்பினால் மட்டும் செய். முடியாது என்று ஈரட்டாக நினைத்து அந்த காரியத்தில் ஈடுபடவே கூடாது. முடியாததை விட்டுவிடு. முடியாததை செய்துவிட்டு வீணா அதற்கேற்ப பலனை கொடுத்துக்கின்றிருந்தால் வெற்றியும் கிடைக்காது, தோல்விதான் கிடைக்கும். தோல்வி கிடைத்தால் மன உளைச்சலாக வேண்டியதிருக்கும். மன உளைச்சலாகிவிட்டால் உடலும் ஒத்துழைக்காது, மனமும் ஒத்துழைக்காது, ஆரோக்கியம் கெட்டுவிடும். செய்ய முடியவில்லைங்கிறதை பிரச்சனையோ குழப்பத்தையோ நீயே உண்டாக்காமல் இருந்து கொள்ளணும். அதை பிரச்சனையாகவும் எடுத்துக்கொள்ளாதே, குழப்பமாகவும் எடுத்துக்கொள்ளாதே. வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று விட்டுவிடு. கஷ்டமான சூழல் என்று நீயாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாழ்க்கை என்றால் கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நடக்கக்கூடிய அனைத்துக்கும் நன்மையே அப்படின்னு நீ எடுத்துக்கொண்டால் தெளிவாக இருக்கும் உன் மனது. இது இல்லைன்னா இன்னொன்று இருக்குன்னு நீ நினச்சிக்கோ. கண்டிப்பாக அந்த பதட்டத்திற்கு ஒரு முடிவு கிடைக்கும். உண்மையாக வாழ்ந்து பார். துணிச்சல் உனக்கு தானாகவே வந்துவிடும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதிற்கு வா. யாரையும் கெட்டு போகணும்னு ஒரு நாள் கூட நினைக்காதே. அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்ற எண்ணம் உன் மனதில் இருக்கக்கூடாது. நல்ல நல்லதை நினைத்தால்தான் நல்ல நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்கும், நல்ல நல்ல மகிழ்ச்சியை தரும். அப்படித்தானே? ஒரு சிலருக்கு வீட்டில் அடுத்தடுத்து நல்ல நல்ல நிகழ்வு நடக்கும். ஒரு சிலருக்கு வீட்டில் அடுத்தடுத்து சண்டையோ சச்சரவோ பிரச்சனையோ நோயோ ஏதோ ஒன்று ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வாழ்க்கைங்கிறது வட்டம். வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் இருக்கும். இப்படி இருக்கும் சூழலில் மனதை அலட்டி கொள்ளக்கூடாது. எதுவும் கடந்து போகும் என்று நினைக்கணும். எதுவும் நிரந்தரம் இல்லை என்று நினைக்கணும். நடப்பதை மட்டும் பார்க்கணும். ஆனால் அந்த இடத்தில் நம்பிக்கையும் இருக்கணும், பொறுமையும் இருக்கணும், விடாமுயற்சியும் இருக்கணும், தன்னம்பிக்கையும் இருக்கணும், உன் உழைப்பு இருக்கணும், முயற்சி இருக்கணும். இத்தனையும் ஒன்று சேர்ந்தால்தான் அது கண்கள் பாதுகாக்கப்படும் கண்கள். அதை கருத்தில் எடுத்துக்கொள்ளணும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகிறதா? முயற்சி எடு. உன் வாழ்க்கையில் விட்டுக்கொடு, அல்லது தேவையில்லை என்றால் விட்டுவிடு. உன் நன்மைக்குத்தான் சொல்கிறேன். எதையும் ஆழமாக யோசிக்காதே. ஆழமாக யோசித்தால் விழுந்து விடுவாய். எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டால் ஆழத்திற்கு செல்ல மாட்டாய். ஆழத்திற்கு சென்றால் துன்பப்படுவாய்.
நீ நல்லவன் என்று எனக்கு தெரியும். ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி பண்ண வேண்டவே வேண்டாம். உனக்கு நடக்கும் வரை எல்லாமே வேடிக்கைதான். காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான தருணத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தால் சரியானது மட்டும்தான் நடக்கும். நல்லதே நடக்கும். அதை நான் நடத்தி காண்பிப்பேன். பயப்படாதே. யாருக்கும் பயந்து ஓடி ஒளியக்கூடாது. தைரியமாக இருக்கணும். தைரியமாக போராடணும். எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராட உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ. ஓடி ஒளியக்கூடாது. முடியாத போதெல்லாம் என்னால் முடியும் என்று என் சாய் சொல்லியிருக்கிறார். என்னிடம் அந்த நம்பிக்கை இருக்கிறது, தெம்பு இருக்கிறது என்று உன்னை நீயே தேற்றிக்கொண்டு நீ செல்ல வேண்டும். அடுத்த இடத்திற்கு செல்ல வேண்டும். என் மகள் என்பதால் இத்தனையும் சொல்கிறேன். என் மகள் என்பதால் கேட்பாய் என்று இத்தனையும் சொல்கிறேன். கவலைப்படக்கூடாது. உன் சாயி உனக்காக இருக்கும்போது நீ எதற்கும் கவலைப்படக்கூடாது. தந்தையானவன் தன் மகளை வாட விடமாட்டான். அப்படித்தான் நான். கண்ணீர் விடாதே, போதும் கண்ணீர் விட்டது. அந்த நிலையிலிருந்து வெளியே வந்துவிடு. யாரிடமும் அதீத பாசம் வைத்தால் இப்படித்தான் நடக்கும் என்று உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன். அடிபட்டு அடிபட்டு தான் திருந்த வேண்டுமா? அப்படியும் கூட திருந்தவில்லை என்றுதான் சொல்வேன். கோபிக்காதே. நீ எழுந்திரு முதலில். வா, என்னை நோக்கி மட்டும் வா. என்னை நோக்கி மட்டும் உன் செயல்கள் இருக்கட்டும். என்னை நோக்கி மட்டும் உன் சிந்தனைகள் இருக்கட்டும். இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? குழப்பங்களை நீ சேராக எடுத்துக்கொள்ளாதே. முதலில் அதை அகற்றிவிட்டு உன் வேலையை எழுந்திருந்து பார். நான் இருக்கிறேன் உனக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.